தென் மாவட்டங்களில் பெருவெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள நூறு குடும்பங்களுக்கு நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மற்றும் திருநெல்வேலி ரோட்டரி சங்கம் சார்பில் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டன. பெருவெள்ளத்தில் சிக்கி தவித்து வரும் தென் மாவட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்குதல், மீட்பு பணி ஆகியவற்றில் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் அமைப்பு ஈடுபட்டுள்ளது. பல்வேறு சமூக சேவை நிறுவனங்களும் அன்பு பாலம் அமைப்புடன் இணைந்து நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு அன்பு பாலம் குழுவினர் மூலம் திருநெல்வேலி ரோட்டரி சங்கம் நிவாரணப் பொருட்களை வழங்கியது. நிவாரணப் பொருட்களை பெற்றுக்கொண்ட பொதுமக்கள் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் அமைப்புக்கும் திருநெல்வேலி ரோட்டரி சங்கத்திற்கும் நன்றி தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து ரொட்டேரியன் முத்தையா பிள்ளை, ரோட்டரி மாவட்டம் த்ரீ டூ ஒன் டூவோட ஆளுநர். இந்த த்ரீ டூ ஒன் டூங்கிறது ஏழு வருவாய் மாவட்டங்கள் ராமநாதபுரத்துலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பரவி இருக்கிறது. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் உறுப்பினர்கள் இதில் இருக்கிறோம். இந்த அமைப்பு வந்து நூற்றி பதினேழு வருடங்களான ஒரு சர்வதேச அமைப்பு. இதன் மூலமாக நிறைய சேவைகள் செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ சமீபத்தில் ஏற்பட்ட இந்த வெள்ள பாதிப்பில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, திருச்செந்தூர் பகுதியில் உள்ள மிகவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ரோட்டரி மூலமாக மிக அரிய சேவைகளை செய்து கொண்டிருக்கிறோம். முதல் ஒரு நாள் வந்து ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸ்க்காக உதவி பண்ணோம் வாலண்டியர்ஸ் மூலமாக. இரண்டு மூன்றாவது நாட்கள் வந்து உணவுகள் வழங்கியிருக்கிறோம் நிறைய கிராமங்களுக்கு, நெருங்கி செல்ல முடியாத கிராமங்களுக்கு. எங்களுடைய மாணவர் அமைப்பு இருக்குது ரொட்ராக்டர்னு சொல்லி, அதன் மூலமாக உணவுகள் வழங்கி கொண்டிருந்தோம். இப்போ நேற்றிலிருந்து இந்த மாதிரி ஒரு கிராசரிஸ் கிட்டு, அதாவது மளிகை சாமான்களோட தொகுப்பு, இது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள ஒரு ஒரு வாரத்திற்கு தேவையான உணவுப் பொருட்களை வந்து நாங்கள் ட்ரை கிராசரிஸாக கொடுக்குறோம்.
நியூஸ் செவன் நேயர்களுக்கு வந்து என்னோட வணக்கங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ளட்டு ஆரம்பித்த அன்னையிலேருந்து ரிலீஃப் ஒர்க்கில் வந்து நம்ம ரோட்டரி வந்து ஈடுபட்டுட்டு தான் இருக்கோம். முதக்கு மக்களோட முதல் கட்ட தேவையான உணவு, தண்ணி இது எல்லாமே கொடுத்துட்ருந்தோம். இப்போ இரண்டாம் கட்ட தேவையான கிராசரி ஐட்டம்ஸ், அவங்க வாழ்வாதாரமே பாதிச்சிருக்கவங்க எல்லாருக்கும் இது ஒன்று மட்டும் பத்தாது. பட் இருந்தாலும் இது வந்து எங்களோட பணியில் ஒரு பார்ட். இனி அடுத்தாலையும் மேற்கொண்டு இந்த வெள்ள நிவாரண பணியில் ரோட்டரியோட பயணம் வந்து தொடரப்போகுது. இங்கே பார்த்தீங்கன்னா ரோட்டரி கிளப் ஆஃப் காரைக்குடியிலேருந்து நூறு குடும்பங்களுக்கு தேவையான கிராசரி ஐட்டம்ஸ் வந்திருக்கு. அதை தான் இங்கே நாங்கள் ரோட்டரி கிளப் திருநெல்வேலி அவிரா மூலமாக அதை நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த எங்களோட மாவட்ட ஆளுநர் திரு முத்தையா பிள்ளை அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.